ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பு ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்து வாஸ்து பற்றி பார்க்க போகிறோம். வாஸ்துங்கிறது ஒன்று வந்து பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பார்க்கணும். இப்போ எப்படி ஒரு நபர் திருமண பொருத்தம் பார்க்குறோங்களோ அது மாதிரி வாஸ்து வீடு கட்டும்போது, ஒரு கட்டடங்கள் கட்டும்போது வாஸ்து கண்டிப்பாக பார்க்கணும். அது இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா நிறைய கேட்குறாங்க, எல்லாருமே அதை இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் ஆரம்ப காலகட்டத்திலெல்லாம் அது தெரியல, நிறைய பேர் அதை பண்ணவும் இல்லை, முக்கியத்துவம் கொடுக்கல. அப்படி இல்லாதது பார்த்திங்கன்னா வாஸ்து தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதை வந்து பார்த்துக்கிட்டு நிறைய பயந்துக்கிறாங்க, இல்லை குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த மாதிரி இருந்தால் நம்ம சரி பண்ண முடியும், எந்த மாதிரி இருந்தால் சரி பண்ண முடியாது அப்படிங்கிற முழு விவரத்தையும் இதில் இருக்கிற இதுக்குண்டான எளிய பரிகாரங்களையும் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, சொந்த கட்டடங்களுக்கோ இல்லை சொந்த வீட்டுக்கோ இல்லை சொந்த நிறுவனங்களுக்கு மட்டும்தான் வாஸ்து, மற்ற வாடகை நிறுவனங்கள் கட்டடங்களுக்கு வாஸ்து பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம வசிக்கிறோம் இல்லை அதை பயன்படுத்தக்கூடிய அனைத்து கட்டடங்களுக்கும் வாஸ்து கண்டிப்பாக பார்க்கணும், முறைப்படி இருக்கும். ஆனால் இப்போ அதிகபட்சம் பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் தான் அதிகமாக இருக்கிறாங்க, வாடகை கட்டடங்களில் தான் இருக்கிறாங்க. பொருளாதாரத்தினாலையும் சூழ்நிலைனாலையும் நம்ம அதை சரிவர அமைச்சுக்கிறதுனா கொஞ்சம் கஷ்டம்தான் இந்த காலகட்டத்தில். இருந்தாலும் எவ்வளோக்கு அளவு நம்ம அதை சரி செஞ்சு இருக்கிறோமோ அவ்வளோக்கு அளவு நம்மளுக்கு நன்மை செய்யும். முடிந்த அளவுக்கு குற்றங்கள் குறைவாக இருக்கிறதுலைனாலும் இருக்கிற பார்க்கலாம், இல்லைன்னா நிவர் நல்ல ஒரு இடங்களை தேர்ந்தெடுத்து போகலாம். நூறு சதவீதம் வாஸ்து குற்றம் இல்லாமல் வீட்டை கட்டிட முடியுமா இல்லை அமைத்துக்க முடியுமானா அது கண்டிப்பாக முடியவே முடியாது. எந்த ஒரு நிபுணர் வச்சும் நம்ம பண்ணினாலும் முடியாது. ஏன் இதை சொல்கிறேன்னீங்கன்னா, ஒரு வாஸ்து குற்றம் இருக்கிற வீட்டை ஒரு நிபுணரை கூட்டிகிட்டு வந்து சரி பண்ணினீங்கன்னா, அதையவே இன்னொரு வாஸ்து குற்றம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அவர் ஒரு குற்றம் சொல்லுவார். இது இப்படியே போயிட்டே இருக்கும். அப்புறம் காலம்புல்லாக நம்ம அதை பண்ணுற மாதிரி ஆயிரும். ஆனால் ஒரு எழுபது சதவீதத்துலேருந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் கண்டிப்பாக சரி பண்ணிக்கலாம். நல்ல நிபுணர்கள் பார்த்து கேட்டறிஞ்சு அதை பண்ணிக்கலாம்.
இல்லை சரிவே பண்ண முடியலைன்னா கம்முன்னு அதை வந்து சொந்த இடங்களாக இருந்தால் விற்பனை செய்து விட்டு போ வேறு அமைத்துக்கலாம். இல்லை வாடகையாக இருந்ததுன்னா வீட்டில், இல்லை வாடகை கட்டடங்களில் இருந்ததுன்னா வேறு இடங்களுக்கு மாற்றி சேர்ந்துக்கலாம். இதுதான் அதுக்கு முதல் தீர்வு, எளிய தீர்வு. அப்போனா இதுக்கு என்னென்னா, நம்ம முதலே வந்து ஒரு வாடகை கட்டடங்களுக்கோ இல்லை சொந்த க கட்டடங்கள் கட்டுறோம் அப்படின்னா முதல்ல கட்டாத வீடு கட்டும் பொழுது வாஸ்து பார்த்துட்டு அதுக்கு உண்டான அமைப்பை படி கட்டுனா சிறப்பு. சரி, இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஜாதக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீட்டின் உரிமையாளர் ஜாதகத்தில் நாலாம் இடத்துல வந்து பாவகிரகங்கள் இருந்தாலும் வாஸ்து குற்றங்கள் உள்ள வீடு தான் அமையும், கட்டடங்களை தான் கட்ட முடியும். அல்லது செவ்வாயோ சுக்கிரனோ பாவகிரகங்களோட இணைந்தோ அல்லது பலமிழைந்தோ அல்லது கெட்டு மறைவு ஸ்தானங்கள் போன்றவைகள் இருந்தாலும் வாஸ்து குற்றங்கள் உள்ளதாக கட்டடங்கள் தான் அமையும். நீங்கள் எங்கே வேணாலும் தொலாவி பிடிச்சி போனாலும் உங்களுக்கு இப்படித்தான் வரும் முதல். இதுதான் அமைப்பு. சரி, இப்படி இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, முடிந்த அளவுக்கு நம்ம எதை எதை அங்கங்கே அமைக்க முடியும். இப்போ இருக்கிற பார்த்திங்கன்னா விலைவாசிக்கு இடங்கள் கட்டடங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு தேடுறோம்னா நம்ம மூட்டை கட்டிட்டு தான் போகணும் பணத்தை. அதே மாதிரி அமையும்னா அமையாது. வாஸ்துப்படி மு தொ நூறு சதவீதம் பண்ணிடுறோன்னா நீங்கள் ஒரு ஏக்கரா தேர்ந்தெடுத்து அதுலேருந்து இப்போ இது பண்ணி தான் பண்ணணும். அந்த அளவுக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். நம்மளால் எது முடியுமோ அதை சரி செய்து சிறப்பாக வாழலாம். முடியாதை பற்றி கவலை இல்லை, இது பண்ணிக்கலாம். சரி, இது இப்போ தான் வந்து இவ்வளோ தூரம் விழிப்புணர்வு இருக்குது, எங்களுக்கெல்லாம் தெரியுது இப்படி பார்க்கணுன்னு. நாங்கள் கட்டும் பொழுதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தெரியல, யாரும் சொல்லலை, நாங்களும் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிறது இருக்குது. அப்படின்னா முதல் வாஸ்து குற்றம் எப்படி எல்லாம் அமைப்பு இருக்குன்னா, நாலாம் இடத்துல மாந்தியோ ராகுவோ கேதுவோ இதெல்லாம் அமைஞ்சது அப்படின்னா பொதுவாக இதெல்லாம் பொது இது வாஸ்து குற்றங்கள் வரும். அல்லது செவ்வாய் ராகு, செவ்வாய் கேது, செவ்வாய் மாந்தி, சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது, சுக்கிரன் மாந்தி இருப்பதும் இருக்குது. அதே மாதிரி இந்த நாலாம் இடத்துல மாந்தியும் எட்டாம் அதிபதியும் இருந்ததுன்னா சொந்த வீடு வந்து உரிமையாளர் பேரில் இல்லாமல் வீட்டில் உள்ள நபர்கள் ஜாதகத்தை பார்த்து அதில் யாருக்கு சிறப்பாக இருக்குதோ அவி பேரில் கட்டுவது சிறப்பு. இல்லைன்னா வாடகை வீட்டில் வாழ்வதே சிறப்பு.
சரிங்களா? என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு, வீடுங்கிறது எல்லாத்துக்கும் வேணும். அவரோட இதில் இருந்துன்னா வீட்டில் உள்ள நபர்கள் பேரில் வாங்கி அமைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி முறையில் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வாடகை வீட்டில் போயிடும். முதல் வாஸ்து குற்றத்தில் சரியே செய்ய முடியாது அப்படிங்கிற இடம் வீடெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெருக்குத்துங்கிறது வந்து மிகவும் முக்கியம். தெருக்குத்தில் இருக்கிற வீட்லேயோ கட்டடங்கள்லையோ போய் இருந்துட்டீங்க அப்படின்னா அதை என்ன பண்ணினாலும் சரி பண்ண முடியாது. அந்த மாதிரி இடங்களை தேர்ந்தெடுக்கக்கூடாது. அப்புறம் அதே மாதிரி இடங்கள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா, இந்த மயானம் இருந்தது, இல்லை ஒரு கலவரம் நடந்தது, இல்லை இயற்கை சீற்றங்கள் நடந்த இடங்கள், இதையெல்லாம் தேர்வு செய்யக்கூடாது. அந்த இடங்கள் வாங்கும்போது அது எப்பேற்பட்ட இடம், முன்னே எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்து வாங்கணும். அதே மாதிரி மண் தன்மை வந்து சரி பார்த்து வாங்கணும். மண் பரிசோதனை மிகவும் முக்கியம். இப்போ நிறைய அறிவியல் வளர்ந்துருச்சு. அந்த மண்ணை தேர்ந்தெடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் போகும்போது மண் மேலே வந்து கொட்டி வச்சுருப்பாங்க, அதை பார்த்து வாங்கக்கூடாது. உள்ளே அந்த பூமியில் வந்து ஒரு ரெண்டு அடியும் மூணு அடிக்க தோண்டி அதில் இருக்கிற மண் எடுத்து பரிசோதித்து இது வசிப்பதற்கு சரியா அப்படிங்கிறத பார்த்துட்டு வாங்கணும். சுற்றுப்புறத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இது இந்த இடம் என்னவாக இருந்தது, ஒரு விவசாய பூமியாக இருந்ததா, இது எந்த மாதிரி இருந்ததுன்னு பார்த்துட்டு அதுக்கு தெரிஞ்சு வாங்கணும். அதே மாதிரி வீடு கட்டும்போது பார்த்திங்கன்னா முதல்ல நிலத்தை நல்லா சுத்தம் செய்யணும். சுத்தம் செய்கிறதுனா எந்த இது இல்லாமல் சல்லியங்கள் சல்லியங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு எலும்பு, மிருகங்களோட எலும்பு, இதெல்லாம் ச இருக்கிறதா சல்லியம். அது ஒரு பதினாறு வகைக்கு மேலே இருக்குது. அது நல்ல சல்லியங்களும் உண்டு, தீய சல்லியங்களும் உண்டு. அது ஒரு வாஸ்து நிபுணர்கள் பார்த்து கேட்டிங்கன்னா அது சொல்லுவாங்க. இருந்தாலும் தெரிஞ்சுக்குங்க, சுத்தமாக இருக்கணும். ரெண்டாவது, அதை உழுது நவதானியங்களை பயிரிடணும். ஃபஸ்ட்டு ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னாடியோ ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடியோ நல்லா நான் பார்த்து பயிரிட்டு அது வளர்ந்த பிறகு ஒரு கன்றுக்குட்டியோட ஓட பசு இருக்கிறத வந்து அதை உணவை சாப்பிட்றதுக்கு அந்த இடத்துல விட்டுறணும். சொல்லப்போனால் கிராமத்தில் மேய விட்டுறணும். வச்சு விட்டுட்டிங்கன்னா அது ஃபுல்லாக சாப்பிட்றது அங்கெல்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நிலத்துல இருக்கிற தோஷங்கள் குறைய ஆரம்பிக்கும். முதல்ல இதை பண்ணிவிட்டு அப்புறம் நல்ல நாள், வாஸ்து நாள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து நாள் ஒரு நல்ல முகூர்த்தங்கள், அதுலேயும் நல்ல ஒரு முகூர்த்தம் உள்ள நேரங்கள், நல்ல ஓர சுப ஓரையெல்லாம் பார்த்து வாஸ்து பூஜை போட்டு அதுக்கப்புறம் தான் தொடங்கணும். படிப்படியாக போகணும் போகணும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். எவ்வளோ தூரம் உங்கள் இடத்துல அதில் பார்த்தீங்கன்னா மூளை அப்படிங்கிறது வந்து கார்னர் கட்டாகக்கூடாது, நேராக இருக்கணும். இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பொதுவான அமைப்பு, அக்னி மூலை, இந்த நாலு மூலை, இது எல்லாருமே சொல்கிறாங்க இந்த இடத்துல இது இருக்கணும். நாலு மூலை மட்டும் வாஸ்து கிடையாது, எல்லாத்தையும் பார்த்து அங்கங்கே பொருத்தணும். முடிஞ்ச அளவுக்கு பொருத்திக்கிங்க, சரிங்களா? இப்போ கட்டுறவங்களுக்கு இதை பண்ணிக்கலாம். நாங்கள் கட்டிக்கிட்டோம் சார், இப்போ இருக்குதுங்கிறாங்க அப்படின்னா தெருக்குத்து இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணினாலும் அதை சரியே பண்ண முடியாது. எத்தனை நூறு வாஸ்து நிபுணர் கூட்டிகிட்டு வந்து பண்ணினாலும் அந்த இடத்த சரி பண்ண முடியாது. சில விஷயங்களுக்கு அது சிறப்பாக இருக்கும். ஆனால் வா மற்ற விஷயங்க அனைத்துக்கும் அது தெருக்குத்து இதை பயன்படுத்தலான்னா பயன்படுத்த முடியவே முடியாது. ஒன்று. ஆனால் முதல் தெருக்குத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம பண்ண முடியாது. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள். அதில் வாஸ்து நிவர்த்தி ஆயிருமானா உங்களுக்கு அடுத்த இது பண்ணிக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்களை கொஞ்சம் நகர்த்தி கொண்டு போகலாம். முடிஞ்ச அளவுக்கு அதை இது பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் குறையுன்னு வைங்களேன். இப்போ உடனே வந்து என்னால் வீட்டை விற்க முடியாது, அடுத்த வீடை கட்ட முடியாது, நான் உடனே மாற்ற முடியாது, என் பொருளாதாரம் அப்படி இருக்குது, என் சூழ்நிலை அப்படி இருக்குன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரங்களை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இருக்கிறது அதிகமாகாத இருக்கக்கூடிய தன்மையில் குறையறக்கு வாய்ப்பு நூறு சதவீதம் உண்டு. ஆனால் முழுமையாக நிவர்த்தி பண்ணிக்கலாமான்னா மு முடியாது. அது கட்டும் பொழுதே பார்த்து அந்த அமைப்புக்கு கொண்டு வந்துடலாம். சரி, இப்போ என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல ஒரு வாஸ்து குற்றம், எங்கே வேணால் எது வேணாலும் சொல்லட்டும், வாஸ்து குற்றம்னு ஏதோ ஒரு நிபுணர் இல்லை ஏதாவது நீங்கள் பார்க்குறீங்க இந்த மாதிரி வீடியோவில், அது மாதிரி உங்கள் வீட்டில் அமைப்பு இருக்குதுன்னா பயந்துக்க வேண்டாம். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த வீட்டில் ஒரு தீபம் போடணும். அதே மாதிரி சூரிய அஸ்தமனத்தப்போ ஒரு தீபம் போட்டால் போதும். கண்டிப்பாக முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இதை பண்ணணும். அப்புறம் வாரம் இரண்டு முறையோ மூன்று முறையோ உப்பு கரைசல், கல் உப்பு கரைசலை கலக்கி வீடு ஃபுல்லாக மெழுகணும், துடைக்கணும், துடைச்சிட்டு வரணும். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா தூப தீபம் தினமும் போடலாம். முடியாதீங்க வாரத்துக்கு ஒரு நாலு நாலு நாள் போடலாம். இப்போ நிறைய மூலிகை சாம்பிராணின்னு விற்கிறாங்க, அதை வாங்கி பயன்படுத்தி போடலாம். வெறும் கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதில் போடக்கூடாது. அனல் வாங்கி அந்த மூலிகை பொருட்கள் கலந்த பால் சாம்பிராணி இதெல்லாம் கலந்து அதை பயன்படுத்தி போட்டுகிட்டே வாங்க. இது ஒரு வழிமுறைகள். சரி, அப்படி அப்புறம் அடுத்தது என்ன அப்படின்னீங்கன்னா, நல்ல ஒரு ஆறு இன்ச்சுலேருந்து ஏழு இன்ச்சு சைஸ் வலம்புரி சங்கு வாங்கிக்கணும். அதில் பிம்மம் இருக்கக்கூடாது, எந்த பழுதும் இல்லாத ஒரு வலம்புரி சங்கை வாங்கி வீட்டு பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிகிட்டே வரணும். ஆனால் அந்த சங்கை வச்சுட்டு பூஜை பண்ணணும், க பண்ணிக்கிட்டே வரலாம். அதே மாதிரி ஈசானியத்தில் இடங்கள் இருந்து அப்படின்னா ஒரு தீபம் போடலாம். இந்த மாதிரி போட்டுகிட்டே வந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வீட்டில் உள்ள வாஸ்து குற்றங்கள் எவ்வளவு இருக்குதோ அதை விட கண்டிப்பாக குறையும். ஒரு ஐம்பது சதவீதம்னாலும் குறையும். ஆனால் முழுவதும் நிவர்த்தி ஆயிருமானா ஆகாது. அதே மாதிரி வீடு கட்டி இப்போ ஒரு பன்னெண்டு, எப்படி கோயிலுக்கு பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணுறோம்லோ அது மாதிரி ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு வணிக கட்டடங்களுக்கும் ஒரு ஆயுள் காலம் உண்டு. இத்தனை ஆண்டுகளில் ஹோமம் எப்படி நீங்கள் பண்ணுனீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணீங்களோ அதே மாதிரி ஹோமங்கள் பண்ணி என்ன ஆகணும், பண்ணிகிட்டே தான் இருக்கணும் வாஸ்துப்படி இருந்தாலும்.
அது அந்த நிபுணர்கள் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வசதி இருக்கிறவங்க அந்த ஹோமங்களையும் இதெல்லாம் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நாங்கள் இருக்கிறோம், தெருக்கூத்து ஆகாதுங்கிறீங்க, தெருக்கூத்துல தான் இருக்கிறோம், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தெருக்கூத்து உள்ள நுழைவாசல், அதாவது மெயின் கேட்டுக்கிட்ட ஒரு இடம்பொறி விநாயகர் சின்னதாக இருக்கணும். ரொம்ப பெருசாக வாங்கக்கூடாது. சின்னதாக ஒரு மிஞ்சி போனால் ஒரு அரை அடி அந்த அளவுக்கு வாங்கி அதுக்கு டெய்லியும் பூஜை பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இது வச்சா நிவர்த்தின்னு அர்த்தம் இல்லை, தற்பொழுதுக்கு உங்களோட இதுக்கு கொஞ்சம் தள்ளி கொடுக்கும் நாளை. அப்புறம் நீங்கள் அதை மாற்றுறது சரி பண்ணுறதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும். தெருக்கூத்துலேருந்து கண்டிப்பாக மாறி இருக்கிறது நல்லது. எங்களுக்கு முடியாது, வ சூழ்நிலை எதுவுமே பண்ணுறதுக்கு வழி இல்லை, பொருளாதாரம் இல்லை, மாறக்கூடிய வ இது இல்லை அப்படிங்கிறீங்க, இந்த மாற்று ஏற்பாடு வச்சு பண்ணலாம். ஆனால் இதில் இருக்கிற வீட்டில் இருக்கிறது இதெல்லாம் பண்ணிகிட்டே வரலாம். அதுக்கப்புறம் வர்ணங்கள், வீட்டில் வர்ணங்களெல்லாம் தேர்ந்தெடுத்தால் அது கொஞ்சம் ஆகும். அது அவிய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம சொல்லணும். அந்த மாதிரி இருக்க கலரு இதெல்லாம் இருக்கணும். முதல்ல என்னென்னீங்கன்னா சுத்தமாக இருக்கணும், தீபம் ஏற்றணும், அப்புறம் வீட்டை மொழுகி சுத்தமாக வச்சுக்கணும், சங்கு வச்சு பூஜை பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிகிட்டே வரலாம். இதெல்லாம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உப்பு எப்படி இருக்குதோ அதை விட தோஷங்கள் கண்டிப்பாக குறையும். ஆனால் முழு நிவர்த்தி ஆகாது. அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரிங்களா? சரி, அப்புறம் அது போக பார்த்திங்கன்னா கோயில் வழிபாடு. நம்ம எந்த ஒரு பரிகாரம் சொன்னாலும் கோயில் வழிபாடு முன்னிறுத்தி தான் சொல்லுவோம், வேறு எதையுமே பண்ண வேண்டாம். திருப்புகலூர் அப்படிங்கிற இடத்துல அக்னீஸ்வர் கோயில் அப்படின்னு இருக்குது, ஆலயம் அப்படின்னு. அந்த ஆலயத்தில் போய் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு போய் வழிபாடு பண்ணிவிட்டு, அங்கேயும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிவிட்டு, குறைஞ்சபட்சம் ஒரு ஏழுலேருந்து பன்னெண்டு பேர்த்துக்கு ஒரு அன்னதானம், அன்னதானம்னா வயிறார அன்னங்கள் வ தானம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கலாம் வருஷம் ஒரு முறை. இதெல்லாம் வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாஸ்து குற்றம் இருக்கிறவங்க வீட்லையா இல்லை பொதுவாக வாஸ்து இருந்தாலும் வீட்டில் அழுகை சத்தங்களோ அபசகுணங்களோ இருக்கக்கூடாது. இப்போ எப்போவுமே பண்ணக்கூடாது. ரெண்டாவது, கிழிந்த ஆடைகளை யாரும் பயன்படுத்தவே கூடாது. கிழிஞ்சதுன்னா உடனே இது பண்ணிடணும், தூக்கி போட்டுறணும். சரிங்களா? முடியாதவங்க அதை தைச்சுனாலும் போட்டுக்குங்க. ஆனால் ஆடையை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. கிழிந்த ஆடைகளை பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி வழிமுறைகளை எல்லாம். அப்புறம் அதே மாதிரி இப்போ தண்ணி இதெல்லாம் இருக்குது. தண்ணி அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. பண்ணினீங்கன்னா பொருளாதாரம் தங்கவே தங்காது. எந்த ஒரு வீட்லேயுமே தண்ணி அளவாக கரெக்டாக செலவு பண்ணணும். தண்ணி எந்த அளவுக்கு சிக்கனமாக பண்ணுறாங்களோ அவங்க வீட்டில் அந்த அளவுக்கு பொருளாதாரம் தங்கும். அதே மாதிரி தண்ணி அந்த குழாய்களில், அதாவது பைப்பில் வந்து லீக்கேஜ் வரக்கூடாது. சில வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே அங்கங்கே சொட்டு சொட்டுன்னு விழுந்துட்டுருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா உடனடியாக ப்ளம்பரை வர சொல்லி அதை உடனே சரி செஞ்சுக்கணும். இதெல்லாம் பண்ணி கவனமாக இருந்தால் இருக்கிற வாஸ்து பற்றி கொஞ்சம் கவலைப்படாமல் அப்படியே கொண்டு போகலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இதை மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது, காலச்சிறந்தது. அதுக்காக பயந்துக்க வேண்டாம். இப்போ இதெல்லாம் பண்ண பண்ண கண்டிப்பாக வரும். நம்ம நேரங்காலங்கள் மாறும்போது அதை மாற்றிக்கும். ஆனால் தெருக்குத்தில் முடிந்த அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. சரி சார், நாங்கள் தெருக்குத்து இடத்த வாங்கிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா, அதுக்கு சில பயன்பாட்டுகளுக்கு அதை பயன்படுத்த முடியும். அது என்னங்கிறத கேட்டுக்குங்க, கேட்டு தெரிஞ்சு பண்ணிக்கலாம். ஆனால் வசிப்பதற்கும் மற்றதுக்கு சிலதுக்கெல்லாம் ப தொண்ணூத்தொம்பது சதவீதம் அதை பயன்படுத்த முடியாது. அதனால் மாற்றிக்கலாம். வேறு எதையுமே நீங்கள் பயன்படுத்திக்க வேண்டாம். அதே மாதிரி வீடுகள் எப்போவுமே இருட்டடைஞ்சு இருக்கக்கூடாது. ஒரு வீடுன்னு இருந்தால் காற்றோட்டமாகவோ வெளிச்சம் எப்போவுமே இருக்கணும். ஒவ்வொருத்தர் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ளே போனால் இருட்டாக இருக்கும், பகல்லையே வந்து லைட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வீடுகளை தவிர்க்கிறது நல்லது. இது வாடகை வீட்டுக்கும் பொருந்தும், இரண்டாவது சொந்த வீட்டுக்கும் பொருந்தும். இது வாடகை வீட்டுக்கு மட்டும் பார்க்க வேண்டாம். முடிஞ்சளவு வாடகை வீட்டுக்கு நம்ம அதிகமாக பார்க்க முடியாது. அதனால் எந்த அளவுக்கு குற்றங்கள் குறைவாக இருக்குதோ அந்த மாதிரி வீடுகளை பார்த்து போய்க்கலாம். சொந்த வீட்டிலலாம் வந்து பார்த்துக்கிட்டு இடிச்சுக்கிட்டு கட்டலை இதெல்லாம் நீங்கள் பண்ணால் இப்போ இருக்கிற பொருளாதார சூழ்நிலை யாருனாலும் முடியாது. ஆனால் நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை வாடகை வீடாக இருந்தாலோ சொந்த வீடாக இருந்தாலோ அனைத்துக்கும் பொருந்தும். அப்பார்ட்மெண்ட்டு, அடுக்குமாடி வீடு, அரசு குடியிருப்புகள், அனைத்து இடங்கள் நீங்கள் ஒரு வா குடிசையே போட்டாலும் இதுதான் முறைகள். குடிசைக்கும் இதுதான், அரண்மனைக்கும் இதுதான், அனைத்துக்குமே வாஸ்து கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்குன்னு பயந்துக்கிட்டெல்லாம் இருக்க வேண்டாம். நம்மங்கள் நேரங்காலமும் சேர்ந்து தான் வேலை செய்யும், அது கரெக்டாக வரும். ஆனால் நீங்கள் இப்படி இருக்குது எங்களுக்கு சொல்லிட்டாங்க, எங்கள்கிட்ட பண வசதி இல்லை, பொருளாதாரம் இல்லை அப்படின்னா இந்த வழிபாட்டு முறைகள் இதையெல்லாம் பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா இப்போ இருக்கிறத விட தோஷங்கள் குறைந்து நன்மைகள் அதிகமாக நடக்கும். அனைவரும் பயன்பெறுக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.